வணக்கம். பொற்கோ அவர்கள் தலைமை உரையாற்றும் பொழுது, தலைமை உரையாற்றுவதற்கு என்னை அழைத்த பொழுது ஒரு எச்சரிக்கையோடு அவர் அழைத்திருக்கிறார். மணி 7:15 ஆகிறது, விரைந்து முடிக்க வேண்டியிருக்கிறது, அதை கவனத்தில் கொண்டு நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லி அவர் இருந்தார். உண்மைதான். அதனால் ஒவ்வொருவருடைய பெயர்களையும் சொல்லி அவர்களுக்கு வணக்கம் சொல்ல நேரமின்மையால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் சொல்லுகிறேன். ஒரு சில நிமிடங்களில் மட்டும் எனக்கு எப்பொழுதுமே என்னுடைய ராசி அப்படி கேட்டால், நான் பேச வருகிற பொழுது நேரம் நெருக்கடி வந்துவிடும். நான் நடத்துகின்ற என்னுடைய நூல் வெளியீட்டு விழாக்களில் கூட எனக்கு 5 ஏற்புரை 5 நிமிடத்திற்கு மேல் கிடைப்பதில்லை. இன்றைக்கு சில முக்கியமான செய்திகளை எல்லாம் ஒன்று இங்கே பேச வேண்டும் என்று எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது. ஆனால் அதற்கு நேரம் இன்றைக்கு தடையாக இருக்கிறது. இந்த கவிதை தலைப்பு கடினமான ஒரு தலைப்பு. ஏற்கனவே தலைப்புகள் கொடுத்து அந்த தலைப்பிலே கவிதை பாடுவதற்கு கவிஞர்கள் திணறுகிறார்கள் என்பதனால் விரும்பிய தலைப்பில் நீங்களாம் கவிதை பாடலாம் என்று நாம் சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த முறை கொஞ்சம் மாறி ஒரு பெருங்கவிஞரை, மறந்து போன கவிஞரை நினைவுபடுத்தும் வகையில் ஒரு கவிதை தலைப்பு கொடுத்தால் என்ன என்று கொடுத்திருக்கிறார்கள். உடுமலை நாராயண கவி என்பவர் இன்றைய தலைமுறைக்கு அறிமுகம் அதிகம் இல்லாதவர். ஏறக்குறைய ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் வாழ்ந்தவர். அவருக்கு கவிராயர் என்று பெயர். யாரும் உடுமலை நாராயண கவி என்று சொல்வதில்லை. திரையுலகத்திலேயே அவரை கவிராயர் என்றுதான் சொல்வார். திரையுலகத்தில் கவிராயர் என்றால் நாராயண கவி, கவிஞர் என்றால் கண்ணதாசன். கவிஞர் என்றால் அப்போ வாலி கவிதை எழுதினார், மருதகாசி எழுதினார், பட்டுக்கோட்டை எழுதினார், இவர்களெல்லாம் கவிஞர் இல்லையா? அவர்களும் திரைப்பட பாடல்கள் தானே எழுதினார்கள் என்றால் இருக்கலாம். ஆனால் கவிஞர் என்று கண்ணதாசனை கண்ணதாசன் என்று திரையுலகத்தில் யாரும் சொல்வதில்லை. கவிஞர் வந்து விட்டார், கவிஞர் வருவார், கவிஞர் எழுதின கவிதை அப்படின்னு தான் சொல்வார். கவிஞர் என்றால் அது கண்ணதாசன், கவிராயர் என்றால் நாராயண கவி.
சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் தான் அவருடைய ஆளுமை இருந்தது. அவருடைய TR Sundaram, modern theatres owner வந்து டிஆர் சுந்தரம் ரொம்ப கண்டிப்பானவர், கடுமையானவரும் கூட. அவரிடம் பணியாற்றுவது மிக சிரமம். அது கலைஞரே சொல்லியிருக்கிறார். கலைஞர் மாடர்ன் தியேட்டர்ஸில் பல படங்களுக்கு கதைவசனம் எழுதியவர். ஆனால் அவர் கவிராயர்கிட்ட ரொம்ப பணிவாக இருப்பார், ரொம்ப அடங்கி நடப்பார். கண்ணதாசன் கவிதை எழுதுவதற்காக அல்ல, அவர் கதைவசனம் எழுதுவதற்காக வாய்ப்பு கேட்டு மாடர்ன் தியேட்டர்ஸ் போன பொழுது அவர் டிஆர் சுந்தரம் என்ன பண்ணார், கவிராயரை போய் பாருங்க. கவிராயரை போய் பார்த்து அவர் சொன்னார், நான் கதை வசனம் எழுத வந்திருக்கிறேன். கதை வசனம் எழுதுவதற்கெல்லாம் ஆள் நிறையா இருக்காங்க, முடிஞ்சா நீ கவிதை எழுது, அந்த கவிதை நல்லா இருந்துச்சுன்னா கவிராயர் ஏற்றுக்கொண்டார்னால் அதை நான் படத்தில் எடுத்துக்கொள்கிறேன் என்று சுந்தரம் சொன்னார். அதனால் அவர் கவிராயரை போய் பார்த்தார். கவிராயர் உன் கவிதையை கொடு என்று வாங்கி படித்தார். அது சரியாக இல்லை, அவருக்கு திருப்திப்படவில்லை, இனி கவிஞனே இல்லை என்று ஒரு சில கடுமையான வார்த்தைகள் சொல்லி அவரை திருப்பி அனுப்பிவிட்டார் என்று கண்ணதாசன் தன்னுடைய மனவாசம் என்ற நூலில் குறிப்பிடுகிறார். அவ்வளவு கடுமையானவர். ஆனால் அவருடைய கவிதைகள் வந்து அந்த காலத்தில் அவருடைய பாடல்கள் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த காலத்தில் வந்து பாபநாச சிவன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கண்ணதாசன்லாம் வருவதற்கு முன்னாலே தஞ்சை ராமதாஸ், உமா பாலசுப்ரமணியன் இப்படி போன்றவர்கள் பழைய ஆள்களுடைய ஆதிக்கம் இருந்த காலத்தில் இவர்தான். அதான் இந்த தலைப்பு அவரை பற்றி நிறைய சொல்லலாம், இந்த தலைமுறைக்கு அது தெரிய வேண்டிய செய்திகள் தான். ஆனாலும் நேரமில்லை என்பதனாலே அவரை விட்டு அடுத்த நிலைக்கு நான் வருகிறேன். கவியரங்க தலைவர் குறிப்பிடுகிற பொழுது தட்சிணாமூர்த்தியை பற்றி சொன்னார். தட்சிணாமூர்த்தி தான் உலகெங்கிற்கும் இந்த அமைப்பினுடைய நிகழ்ச்சியை கொண்டு செல்கிறார் என்று. உண்மைதான். அதற்காக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை. இன்றைக்கு இந்த அமைப்பை தொடர்ந்து சிறப்பாக நடத்துவதற்கு பல பேர் காரணங்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாணவர்களை பயிற்றுவித்து அவர்களை கொண்டு வந்து மேடையேற்றும் இந்த ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்களே, இவர்களுக்கு என்ன கைமாறு செய்யும் என்று எனக்கு புரியவில்லை. அவர்கள் செய்கிற அந்த பணி மிக மிக புனிதமான உயர்ந்த பணி. எதிர்காலத்தில் அவர்களை, மாணவர்களை அவர்கள் இவர்கள் செய்வதை படம் பிடித்து எல்லோருக்கும் அனுப்புகிறவர் தட்சிணாமூர்த்தி. அப்படி எல்லா இடங்களுக்கும் போய் இந்த அமைப்பு மிக சிறப்பாக நடைபெறுகிறது என்ற எண்ணத்தை எல்லோரும் மனத்திலும் பதிய வைத்ததனால் அண்மையில் நடந்த பொதிகை மின்னல் ஆண்டு விழாவில் உலகத் திருக்குறள் பேரவை சிறந்த அமைப்பு என்று விருது கொடுத்திருக்கிறார். இந்த விருதை மேடையில் போய் நான் பெற்றுக்கொண்டேனே தவிர, ஆனால் இந்த விருதுக்கு உரியவர்கள் நான் மட்டுமல்ல. பணத்தட்டுப்பாடு வராமல் பாதுகாக்கின்ற அரங்க நாராயணன் இப்பொழுது எங்கே எழுந்து போய்விட்டார், வெளியே போயிட்டார். ஆமாம், வாங்க. அப்படி அவர் பணத்தட்டுப்பாடு இல்லாமலும் இந்த அமைப்பை வெளியில் கொண்டு செல்கின்ற தட்சிணாமூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை அருமையாக நடத்தி அதை அனைவருக்கும் அறிவிக்கின்ற வகையில் உழைக்கின்ற இந்த ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து வருகை தந்து நம்மளை ஊக்கப்படுத்துகின்ற புலவர் வெற்றியழகன் போன்ற சான்றோர்கள், மு. ராஜேந்திரன் போன்றவர்கள், இவர்களினால் தான் இந்த அமைப்பு சிறப்பாக நடைபெறுகிறது, அது விருது பெறுகிறது என்பதை சொல்லி உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை சொல்லி இன்னும் சில செய்திகளெல்லாம் சொல்ல வேண்டிய இருக்கிறது. ஆனால் நேரம் இல்லை. இருந்தாலும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் பதிவு செய்து இந்த திருக்குறள் பேரவைக்கு ஒரு சட்ட விதிகள் இருக்கிறது. இதனுடைய தலைமையகம் குன்றக்குடி. இப்போதைக்கு மாநில தலைவர் பொன்னம்பல அடிகளார், தவத்திரு பொன்னம்பல அடிகளார் தான் இருக்கிறார்கள். அதற்கு முன்னால் அரங்கநாதன் என்ற பெரியவர் அடிகளார், அவர் காலத்திலேயே அந்த பைலாலாம் போட்டிருக்காங்க. அந்த பைலாவில் ஒரு தலைவர், 2 துணைத் தலைவர்கள், 2 துணை செயலாளர்கள் ஒரு அமைப்புக்கு வைத்துக் கொள்ளலாம் என்று விதி இருக்கிறது. இப்பொழுது நம்மளிடம் ஒரு துணைத் தலைவர் இருக்கிறார், ஒரு துணை செயலாளர் இருக்கிறார். எனக்கு காலம் சிறிது காலமாக உடல் நலிவுற்றதனால் செயல்படுவதிலே ஒரு தொய்வு இருக்கிறது. அதனால் என்னுடைய இடத்தில் அமர்ந்து என் பணிகளை ஏற்று செய்வதற்கு ஒரு பொருத்தமான ஆளை நான் தேடிக்கொண்டிருந்த பொழுது மு. ராஜேந்திரன் அவர்களை பொற்கோ அவர்கள் எனக்கு பரிந்துரை செய்தார்கள்.
கடந்த மாத கூட்டத்தில் அவர்தான் சீஃப் கெஸ்டாக வந்து உரையாற்றினார். அவரை பார்த்த பொழுதும் அவரோடு பேசிய பொழுதும் அவர் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற மனவளக்கலையிலே கலை வள்ளலாருடைய மனவளக்கலையை அவர் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பணியெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த உலக திருக்குறள் பேரவை செங்கல்பட்டு மாவட்ட திருக்குறள் பேரவைக்கு பொருத்தமான ஒரு துணைத் தலைவர் ராஜேந்திரன் இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டதனால் உங்களுடைய அனுமதியோடு அவரை செங்கல்பட்டு மாவட்ட திருக்குறள் பேரவையினுடைய துணைத் தலைவராக அறிவிக்கிறேன். உங்களுடைய கரவொலி மேலே வாங்க. இப்படி வாங்க ராஜேந்திரன். இன்றைக்கு சிறப்பு சொற்பொழிவாற்றுபவர் திரு உதயன் அவர்கள், தமிழ் சிந்தனையாளர் பேரவை மூவரசன்பேட்டை இதில் அவர் பேரவையை நடத்தி கொண்டிருப்பவர். நல்ல தலைப்பு திருக்குறளில் உழைப்பும் ஊதியமும். அது சிறந்த தலைப்பு. இந்த தலைப்பு கவிதை தலைப்பாக இருந்திருக்க வேண்டும். அவருடைய சொற்பொழிவு தலைப்பு இவர் நாராயணகவி, உடுமலை நாராயணகவியை பற்றி சொல்லக்கூடியதாக இருந்தால் இன்னும் அது சிறப்பாக எல்லாருக்கும் அதை எடுத்து சொல்ல முடியும். இப்போ நாராயணகவின்னு தலைப்பு கொடுத்தாகி விட்டாகி தவிர அந்த தலைப்பை பார்த்த உடனேயே எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இன்றைக்கு கவிஞர்களே வரமாட்டார்கள் என்று. ஏனென்றால் உடுமலை நாராயண கவி பற்றி எத்தனை பேருக்கு தெரியும், அவரை பற்றி கவிதை எழுதுவதற்கு எத்தனை பேரால் முடியும்? அதனால் கவிஞர்கள் வரமாட்டார் என்று நினைத்தால் இன்றைக்கு அரங்கத்தில் முக்கால் பகுதி அவர்கள் தான் நிறைந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு நல்ல உழைப்பு, தொழிலாளர்கள் தினம், இந்த மே மாதம் 1ஆம் தேதி தொழிலாளர்கள் தினம், அந்த உழைப்பும் பிழைப்பும், நான் உழைப்பும் பிழைப்பும்னு ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அதை இன்றைக்கி எடுத்து வந்து படிக்கலாம்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன்.
உழைப்பும் ஊதியமும் என்ற தலைப்பில் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். இதே தலைப்பிலே தான் தொழிலாளர்கள் சுப சந்திரசேகரனுடைய கவிதை ரொம்ப அருமையான கவிதை, தொழிலாளர்கள் பற்றியான கவிதையாக இருந்தது. அதை போல சில கவிஞர்களுடைய கவிதைகளை எல்லாம் பற்றி குறிப்பிட்டு சொன்னால் அவர்களுக்கு ஊக்கப்படுத்துவதாக அமையும் என்று நான் கருதினேன். ஆனால் அதற்கு நேரம் இல்லை. ஆகவே இந்த அளவிலே தலைமை உரையை நிறைவு செய்து சிறப்பு சொற்பொழிவாளரை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.